ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த வருடம் 2025 பெருமாளுக்குரிய மாதமாக கருதப்படும் புரட்டாசி மாதம் எப்பொழுது துவங்குவது என்றால் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை 2025 அன்று துவங்கி அக்டோபர் 17 வெள்ளிக்கிழமை என்று முடிகின்றது. இந்த சிறப்புமிக்க புரட்டாசி மாதத்தின் விசேஷ நாட்களும் மற்றும் சிறப்புகளும் இந்த புரட்டாசி மாதத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல இருக்கிறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள், இறைவனின் ஆன்மீக கதைகள், புராண கதைகள்ங்கிறத நிறைய சொல்லிட்டு வரோங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய தகவல்கள் இருக்கும். நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்களுக்கு ஒரு லைக் போட்டு போங்க. வாங்க இப்போ தகவலுக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம்னால எல்லாருக்குமே தெரியும், இது பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதமாகும். நம்முடைய தமிழ் மாதங்கள் 12க்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றது. அதிலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாம் இந்த 12 மாதங்களிலும் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு கடவுளை சிறப்பாக, அதாவது குறிப்பிட்டு வழிபாடு செய்து அவர்களின் அருளை பெறுகின்றோம். எடுத்துக்காட்டாக, அதாவது தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா நாம் முருகனை வழிபாடு செய்து அவரின் அருளை பெறுகின்றோம். அதே மாதிரி ஆடி மாதத்தில் அம்மனை வழிபாடு செய்து அவரின் அருளை பெறுகின்றோம். அதே போல கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனை வழிபாடு செய்து அவரின் அருளை பெறுகின்றோம். மார்கழி மாதம் ஆண்டாளுக்குரிய மாதமாகும். இந்த மாதிரி தான் புரட்டாசி மாதமும் பெருமாளுக்குரிய மாதமாக குறிப்பிட்டு நாம் அவரை மனதார வழிபாடு செய்து அவரின் அருளை பெறுகின்றோம். இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் பெருமாள் வழிபாடு செய்வோம். அதனால் பெருமாள் கோவில்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லோரும் சனிக்கிழமையை கடைபிடித்தாலும் முக்கியமாக வைணவர்கள் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் ரொம்ப பயபக்தியுடன் விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்வார்கள். முதலாவதாக புரட்டாசி இந்த பெயர் வருவதற்கான காரணம் பார்க்கலாங்க. அதாவது நம் தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்கின்றது. அது மாதிரி ஒவ்வொரு தமிழ் மாதங்களில் வரும் பௌர்ணமி திதி எந்த நட்சத்திரத்தில் சேர்கிறதோ அந்த நட்சத்திரத்தின் பெயரால் தான் அழைக்கப்படும். அப்படி இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியானது உத்திராடத்தி, அதாவது உத்தர பிரஷ்டோபதம் நட்சத்திரத்தில் அமைகின்றது. இந்த நட்சத்திரத்தின் காரணமாக இந்த மாதம் பிரஷ்டோபதி என பெயர் பெற்று காலப்போக்கில், அதாவது பேச்சு வழக்கில் புரட்டாசி என்று மாறுகிறது. இப்படிதான் ஒவ்வொரு தமிழ் மாதங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர்களும் காரணங்களும் இருக்கின்றது.
அடுத்து நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த 12 மாதத்தில் ஏன் வந்து புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்குரிய மாதமாக சொல்லப்படுகிறது என்றும், அடுத்ததாக ஏன் வந்து இந்த புரட்டாசி மாதம் வந்து ரொம்ப சிறப்பு பெற்றது, ஏன் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது. அடுத்து எல்லோருக்கும் உரிய கேள்வி, ஏன் இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஸ்பெஷல், அப்படி என்ன இருக்கின்றது இந்த புரட்டாசி சனிக்கிழமை? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அப்படி நாம் புரட்டாசி சனிக்கிழமை என்று விரதமிருந்து பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்வதால் என்ன சிறப்புகளும் பலன்கள் நமக்கு கிடைக்குங்கிற டவுட் எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இந்த புரட்டாசி மாதம் எப்படி நாம் கரெக்டாக விரதம் இருக்க வேண்டும், என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறதும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தீங்க. அதற்குரிய பதில் வந்து தொடர்ந்து சொல்கிறேங்க, கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வருடம் 2025 இந்த புரட்டாசி மாதத்தின் விசேஷமான நாட்கள் வந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மாதங்களில் புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா 6வது மாதமாகும். அது மட்டும் இல்லைங்க, சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணம் செய்யும் மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளுமே ரொம்ப விசேஷமான நாட்களாக சொல்லப்படுகிறது. அதிலும் முக்கியமாக திதிகள் வந்து ரொம்ப சிறப்பு பெற்றதாகும். நாம் செய்த பாவங்களை போக்கி புண்ணியங்களை தருகின்ற இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு மட்டும் இல்லாமல் அம்பிகை வழிபாடு, அதாவது நவராத்திரி வழிபாடு மற்றும் முன்னோர்கள் வழிபாடு, அதாவது மகாலய பட்சம் மற்றும் மகாலய அமாவாசை என்று நாம் பித்ரு வழிபாடு செய்கின்றோம். இந்த மாதிரி அற்புதமான விசேஷ நாட்களை கொண்டுள்ள இந்த மாதத்தில் வழிபாடுகளோடு சேர்த்து தான தர்மமும் செய்தால் அளவில்லாத புண்ணியம் நமக்கு கிடைக்குமாம். அப்படி சிறப்புமிக்க இந்த புரட்டாசி மாதம் இந்த வருடம் 2025 செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை துவங்கி அக்டோபர் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை இருக்கின்றது. இந்த சிறப்புமிக்க புரட்டாசி மாதத்தில் என்னென்ன முக்கிய விசேஷங்கள் மற்றும் விரத நாட்களை பார்க்கலாம். முதலில் புரட்டாசி மாதத்தின் முக்கியமான விசேஷ நாட்களை பார்க்கலாம். அதாவது செப்டம்பர் 21 புரட்டாசி 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை வருகின்றது. அடுத்ததாக செப்டம்பர் 22 புரட்டாசி 6 திங்கட்கிழமை நவராத்திரி ஆரம்பிக்கின்றது. அடுத்ததாக அக்டோபர் 1 புரட்டாசி 15 புதன்கிழமை என்று சரஸ்வதி Poojai, ஆயுத Poojai வருகின்றது. அடுத்தது அக்டோபர் 2 புரட்டாசி 16 வியாழக்கிழமை என்று விஜயதசமி மற்றும் காந்தி ஜெயந்தி வருகின்றது. அடுத்ததாக புரட்டாசி 2025 முக்கியமான விரத நாட்களை பார்க்கலாம். இந்த மாதத்தில் அமாவாசை எப்பொழுது வருகிறது என்றால் செப்டம்பர் 21 புரட்டாசி 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று வருகின்றது. அடுத்ததாக புரட்டாசி பௌர்ணமி எப்பொழுது வருகிறது என்றால் அக்டோபர் 6 புரட்டாசி 20ஆம் நாள் திங்கட்கிழமை என்று வருகின்றது. அடுத்ததாக புரட்டாசி கிருத்திகை எப்பொழுது வருகிறது என்றால் அக்டோபர் 10 புரட்டாசி 24 வெள்ளிக்கிழமை என்று வருகின்றது.
அடுத்ததாக திருவோணம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி புரட்டாசி 16 அன்று வியாழக்கிழமை என்று வருகின்றது. அடுத்ததாக ஏகாதசி, அதாவது ரொம்ப விசேஷமான நாளுங்க. இந்த நாள் அதாவது ஏகாதசி எப்பொழுது வருகிறது என்றால் செப்டம்பர் 17 புரட்டாசி 1 புதன்கிழமை என்று வருகிறது. அடுத்ததாக அக்டோபர் 3 புரட்டாசி 17 வெள்ளிக்கிழமை என்று, அதாவது 2 நாட்களில் ஏகாதசி வருகின்றது. அடுத்ததாக சஷ்டி வந்து பார்த்திங்கன்னா 2 நாட்களில் வருகிறது. செப்டம்பர் 22 புரட்டாசி 12 ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. அக்டோபர் 12 புரட்டாசி 26 ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. அடுத்ததாக சங்கடஹர சதுர்த்தி எப்பொழுது வருகிறது என்றால் அக்டோபர் 10 புரட்டாசி 24 வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. அடுத்ததாக சிவராத்திரி செப்டம்பர் 20 புரட்டாசி 4 சனிக்கிழமை என்று வருகிறது. அடுத்ததாக பிரதோஷம் எப்பொழுது வருகிறது என்றால் 2 நாட்கள் வருகிறது. செப்டம்பர் 19 புரட்டாசி 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. அடுத்ததாக அக்டோபர் 4 புரட்டாசி 18 சனிக்கிழமை என்று வருகிறது. அடுத்ததாக சதுர்த்தி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 25 புரட்டாசி 9 வியாழக்கிழமை என்று வருகிறது. அடுத்ததாக இந்த புரட்டாசி மாதம் 2025 அஷ்டமி நவமி கருநாட்கள் எப்பொழுது வருகிறது என்று பார்க்கலாம். அஷ்டமி திதி எப்பொழுது வருகிறது என்றால் 2 நாட்களில் வருகிறது. அதாவது செப்டம்பர் 30 புரட்டாசி 14 செவ்வாய்க்கிழமை என்று வருகிறது. அடுத்ததாக அக்டோபர் 13 புரட்டாசி 27 திங்கட்கிழமை என்று வருகிறது. அடுத்ததாக நவமி திதி எப்பொழுது வருகிறது என்றால் அக்டோபர் 1 புரட்டாசி 15 புதன்கிழமை என்று வருகிறது. அடுத்ததாக அக்டோபர் 14 புரட்டாசி 28 செவ்வாய்க்கிழமை என்று வருகிறது. அடுத்து கரி நாட்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2 புரட்டாசி 16 வியாழக்கிழமை மற்றும் அக்டோபர் 15 புரட்டாசி 29 புதன்கிழமை. இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுப முகூர்த்தம், வாஸ்து நாள், நல்ல நேரம் கிடையாதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் திருமணம் செய்யலாமா, வீடு குடி போகலாமா, வீடு கட்ட துவங்கலாமா, புதிய வாகனம் தொழில் துவங்கலாமா, வளைகாப்பு செய்யலாமா, நிச்சயதார்த்தம் செய்யலாமாங்கிறத நிறைய டவுட் இருக்குங்க. அதற்குரிய விடை நான் சொல்கிறேன், கேளுங்க. இதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஏன் சிறப்பு வாய்ந்ததுங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது நம்ம எல்லோருமே பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு இல்லாமல் நாம் எந்த ஒரு செயலையுமே செய்ய மாட்டோங்க. நம்முடைய வாழ்வு பார்த்தீங்கன்னா இறை வழிபாடை தொட்டே செல்கின்றது. அது எந்த மதமானாலும் சரிங்க, இறை வழிபாட்டை செய்யாமல் நாம் இருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு தனியான சிறப்பான மகத்துவம் உண்டு. அதுபோல் இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா காக்கும் கடவுளான பெருமாளுக்கு பிரியமான மாதமாகும். அதோடு மட்டும் இல்லாமல் மகாலயபட்ச மகாலய அமாவாசைக்கான பித்ரு வழிபாடும் மற்றும் புரட்டாசி விரதம், நவராத்திரி விரதம் என்று விரதங்கள் அணிவகுக்கும் மாதமும் இதுதான். பொதுவாகவே நமக்கு எல்லோருக்குமே தெரியும், சனிக்கிழமை வந்து பெருமாளுக்குரிய நாளாகும். அன்றைய தினம் நாம் அவருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்து அவரின் ஆசீர்வாதத்தை பெறுவோம்.
அப்படி வருடம் முழுக்க சனிக்கிழமைகளில் விரதம் இருக்க தவறியவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து அவரை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் விரதம் இருந்த பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்ததாக ஏன் இந்த புரட்டாசி மாதம் ஸ்பெஷல்னு பார்க்கலாம். முதலாவதாக புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னிராசியில் பெயர்ச்சியாகி தென் திசையை நோக்கி தனது பயணத்தை தொடங்கும் மாதமாக இருக்கின்றது. தென் திசை என்பது யமதர்மன் இருக்கும் திசையாகும். அதாவது அக்னி புராணம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தை யமனின் கோரை பற்களுள் ஒன்றாக கூறுகிறது. யமபயம் நீங்கவும் துன்பங்கள் விலகி நன்மைகள் கூடவும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் விரதம் இருக்க வேண்டும். அடுத்து புரட்டாசி விரதத்துக்கும் வழிபாட்டிற்கும் இன்னொரு காரணமும் இருக்கின்றது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் புரட்டாசி மாதத்தில் தான் அவதரித்தார். சனி பகவானால் விளையும் கெடு பலன்களை குறைப்பதற்காக காக்கும் கடவுளுக்கு சனிக்கிழமை விரதம் இருக்கும் வழக்கம் தொடங்கியது. இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா புதனுக்குரிய மாதமாகும். இந்த புரட்டாசி மாதத்தில் புதனையும் இவரின் அதிபதியான மகாவிஷ்ணுவையும் வழிபடுவதால் சனி ராகு கேதுவால் உண்டாகும் தோஷங்கள் நீங்கும். புதனின் நட்பு கிரகம் பார்த்தீங்கன்னா சனி. எனவே இவரை வழிபடுவதால் சனி தோஷம் நீங்கும். புதன் சகல கலைகளிலும் வல்லவர். புதன் புத்தி கூர்மை, கற்றல் போன்றவற்றுக்கும் அதிபதி. ஆகையால் இவரை வழிபடுபவர்களுக்கு அறிவை கொடுப்பார். இந்த புரட்டாசி மாதத்தின் பிறப்பின் சிறப்புகளும் அதே மாதிரி இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் ஏன் விரதம் இருக்க வேண்டும், அதே மாதிரி ஏன் குறிப்பிட்டு இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் வழிபாடு செய்ய வேண்டுங்கிறது நிறையா புராண கதைகள் இருக்கின்றன. அந்த கதைகளில் நான் சிலதெல்லாம் சொல்கிறேங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், கேளுங்க. அதில் முதலாவதாக ஏன் இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும், அதே மாதிரி ஏன் இந்த புரட்டாசி மாதத்தை புனிதமான மாதமாக கூறுகிறார்கள் என்று ஒரு கதை இருக்கிறது, சொல்கிறேன் கேட்டுக்குங்க. மாதங்களில் நீ மார்கழி என்றுதானே சொன்னாய், அப்படி இருக்கும்போது புரட்டாசி மட்டும் உனக்கு ஏன் சிறப்பு பெருமாளே என்று நாரதர் ஒரு முறை பெருமாளிடம் கேட்க அவர் மகாலட்சுமியிடம் இது குறித்து கேட்கச் சொல்கிறார். அதற்கு மகாலட்சுமி, இங்கே கேள் நாரதா, இந்த காலகட்டத்தில் இயற்கை தனது செழுமையை ஆங்காங்கே காட்டும். மனிதர்கள் தன் வாழ்க்கையில் எந்த காட்சியை காண்கிறார்களோ அதுவே நிகழத் தொடங்குகிறது. எனவே தான் சுக்கிரன் என்ற கிரகம் மட்டும் கடிகார எதிர் திசையில் சுற்றும். அதுபோல மனிதனின் எண்ணத்திற்கு ஏற்ப வகையில் வண்ணங்கள் ஏற்படுகின்றன. அதனால்தான் பெருமாளை மணிவண்ணா கண்ணா போற்றி என்று சொல்கின்றனர். புரட்டாசி மாதத்தில் இயற்கையாகவே செழுமை இருப்பதால் நானும் பெருமாளும் இருக்கும் பொழுது என் கையிலே கண்ணாடி வைத்திருப்பேன். பெருமாள் தனது கையில் தாமரை போன்ற சர்வ அலங்காரங்களுடன் இருப்பார். அந்த அலங்காரத்தை அவ்வாறே கண்ணாடியில் பார்க்கும் பொழுது அவரிடம் சிறப்புகள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. எனவே புரட்டாசி மாதத்தில் ஒருவன் தான் நன்றாக இருக்கின்றேன், செழுமையாக இருக்கின்றேன் என்று நினைக்க தொடங்கினாலே வாழ்க்கையில் செழுமை வந்துவிடும். இப்படி நேர்மறை எண்ணங்கள் பெருக உகந்த மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். பெருமாளுக்கு அலங்கார பிரியன் என்று பெயர் உண்டு.
அதாவது ஒருவன் அலங்காரத்துடன் ஆலயத்துக்கு போகும் பொழுது பெருமாள் சகல ரத்தினங்கள் பொருந்திய ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்டு அழகாக இருப்பார். அந்த அழகை அவர்கள் பார்த்துவிட்டு வெளியே வந்து பச்சை பசேலென்று இருக்கும் வயல்வெளியையும் பார்க்கும் பொழுது மனம் லயித்துவிடும். வாழ்க்கையில் செழுமை வர தொடங்கிவிடும். அவனுடைய வறுமையெல்லாம் நீங்கி அவனுக்கு செல்வம் செழிக்கும் என்று மகாலட்சுமி சொல்கின்றாள். அதனால்தான் இந்த புரட்டாசி மாதம் நாம் பெருமாளை வழிபாடு செய்வதாக இந்த புராண கதை சொல்கின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாத விரதத்தின் மகிமையை விளக்க ஒரு கதை இருக்கிறது, சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அதாவது பெருமாள் கோவில்களில் மிக உயர்ந்ததாக கருதப்படுவது என்னவென்றால் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில் தான், எல்லாருக்குமே தெரியும். இங்கு பார்த்தீங்கன்னா பீமன் என்ற ஒரு குயவர் வசித்திருந்திருக்கிறார். இவர் பெருமாள் பக்தர் ஆவார். ஆயுள் முழுவதும் சனிக்கிழமை விரதம் இருப்பதாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டவர்தான் இந்த பீமன். ஆனால் இந்த பீமனும் ஒரு ஏழ்மையான குயவராவார். இவரது ஏழ்மையின் காரணமாக எந்நேரமும் தொழிலில் மூழ்கி கிடப்பார். சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு போகக்கூட இவருக்கு நேரம் இருக்காது. போனாலும் Poojai முறையும் தெரியாது. தப்பி தவறி போனால் பெருமாளே நீயே எல்லாம் என்ற வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு வந்து விடுவார். அவருக்கு இந்த எண்ணமும் ஏக்கமும் இருந்து கொண்டே இருந்தது. என்னவென்றால், பெருமாளை நாம் கோவிலுக்கு சென்று வணங்க நேரமே இல்லையே, என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டே இருந்தார். அப்பொழுது அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. என்னவென்றால், பேசாம பெருமாளை இங்கேயே வரவழைத்தால் என்ன என்று யோசித்தார். படபடவென களிமண்ணால் ஒரு சிலையை செய்தார். ஆனால் அந்த சிலைக்கு பூ வாங்கும் அளவுக்கு அவரிடம் பணமில்லை. அதனால் அவர் தன் வேலையை செய்து முடித்த பிறகு மீந்துவிடும் மண்ணை சிறு சிறு பூக்களாக செய்து அதை கோர்த்து சிலையின் கழுத்தில் போட்டு வணங்கி வந்தார். இந்த பீமனை போன்றே அந்த ஊர்ல இன்னொரு பெருமாள் பக்தர் இருந்தார். அவர் யார் என்றால் அவ்வூர் அரசர் தொண்டைமான். இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமான பெருமாள் பக்தர். இவர் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் தங்கப்பூ மாலை பெருமாளுக்கு சூடுவார். ஒரு முறை இப்படி அணிந்துவிட்டு மறுவாரம் வந்து பார்த்தார். பெருமாளின் கழுத்தில் மண்பூ மாலை தொங்கியது. இதனால் அவருக்கு குழப்பம் ஏற்பட்டது. எப்படி நாம் சூடிய தங்கப்பூ மாலை மண்பூ மாலையாக மாறியது என்று யோசித்து கொண்டே உறங்கினார். அப்பொழுது அவர் கனவில் பெருமாள் தோன்றினார். கனவில் தோன்றிய பெருமாள் பீமனின், அதாவது குயவனின் ஏழ்மையையும் அவரின் தீராத பக்தியையும் அவரிடம் கூறினார். மறுநாளே அந்த குயவரின் இல்லத்திற்கு சென்ற அரசர் அவருக்கு வேண்டிய அளவு பொருளுதவி செய்தார். அப்பொருளை கண்டும் மயங்காமல் பெருமாள் பணியே செய்து வந்த குயவர் இறுதி காலத்தில் வைகுண்டத்தை அடைந்தார். பெருமாளின் ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கும் வகையில் இப்பொழுதும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில்தான் நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது.
அடுத்ததாக புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்தது ஏன் என்று ஒரு கதை இருக்கிறது, அதையும் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அதாவது சனி பகவான் கலியுகத்திற்கு முதன் முதலாக வரும் வழியில் நாரதரை பார்த்தார். நாரதர் சும்மா இருப்பாரா? யாரையா சீண்டிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி சனி பகவானிடம் என்ன சொன்னாருன்னா, நீ பூலோகத்திற்கு எங்கு வேண்டுமானாலும் செல், உன் சக்தியின் மூலம் யாரை வேண்டுமானாலும் துன்பப்படுத்து, ஆனால் ஒருபோதும் திருமலை பக்கம் போய்விடாதே என்று அவரை தூண்டிவிட்டார். இதை கேட்ட சனி பகவான் சும்மா இருப்பாரா? எதை செய்ய வேண்டாம் என்று நாம் நினைக்கிறோமோ அதையே தான் நாம் செய்வோம். அதை போலவே சனி பகவானும் என்னை யார் என்ன செய்ய முடியும் என்று கர்வத்தில் திருமலையின் மேல் தன் காலை வைத்தார். கால் வைத்த அடுத்த நொடி சனி பகவான் பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டார். திருமலையில் யார் இருக்கிறார் என தெரிந்தும் மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணும் சனி பகவான் மகாவிஷ்ணுவே இங்கு திருவெங்கடவனாக இருப்பதைக் கண்டு அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்கின்றார். கோபம் கொண்ட பெருமாளோ சனி பகவானிடம், என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்ற நிபந்தனையுடன் மன்னிப்பு வழங்கினார். சனியும் பணிவுடன் உங்களின் உண்மையான பக்தர்களை நான் என்றும் துன்பப்படுத்த மாட்டேன் என்று கூறினார். பிறகு சனி பகவான் பெருமாளிடம் ஒரு கோரிக்கை கேட்டார். மகாபிரபு, எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் என்று கேட்டார். நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால் அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக தங்கள் பக்தர்கள் பூஜித்து வேண்டினால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை தாங்கள் தர வேண்டும் என்று வரத்தை கேட்டார். பெருமாளும் சனிதேவனுக்கு வரத்தை அளித்து சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டார். அதனால் தான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக உருவானது. சனி பகவானை ஆயுள் காரகன் என்பர். இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியின் புதல்வர் ஆவார். சனி கிரகத்தை கட்டுப்படுத்துபவராக இருப்பவர் பெருமாளே. சனிக்கு அதிபதியும் அவரே. எனவே சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாளாக உள்ளது. இந்த மாதிரி நிறைய கதைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் இதோட நிறுத்திக்கிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. முதலாவதாக இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் வீட்டிலனாலும் சரி, இல்லைன்னா கோவில்லனாலும் சரி, பெருமாள் தரிசனம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக அசைவம் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றது. அதில் சில காரணங்கள் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது பெருமாளுக்கு உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கின்றது. பெருமாள் பார்த்தீங்கன்னா ஒரு சைவ கடவுள். பெருமாளுக்கு உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நாம் விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்கின்றோம். நான் முன்ன சொன்ன மாதிரி என்னென்னா, பெருமாள் ஒரு சைவ பிரியர். அதனால் நீங்கள் ரொம்ப சுத்தபத்தமாக தான் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் ஒருபோதும் அசைவம் பக்கம் நீங்கள் செல்லக்கூடாது. அதாவது நீங்கள் வெளியே போயும் சாப்பிடக்கூடாது, வீட்டிலையும் சமைக்கக்கூடாது. இதுதான் ஒரு ஜென்ரலான முதல் காரணம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் பார்க்கும் பொழுது ஆறாவது ராசியாக கன்னி ராசி உள்ளது. கன்னி ராசியின் மாதம் புரட்டாசி மாதமாகும். இந்த மாதத்தின் அதிபதி புதன். புதன் மகாவிஷ்ணுவின் சொரூபம். அதாவது புரட்டாசி மாதம் பெருமாளின் மாதம் என்பதாகும். புதன் சைவத்திற்குரிய கிரகம் என்பதால் புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடக்கூடாது. மேலும் பெருமாளை நினைத்து விரதமிருந்து துளசி நீர் குடிக்க வேண்டும் என சாஸ்திரம் கூறுகின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்ததாக பார்த்தால் இந்த புரட்டாசி மாதம் வெயிலும் காற்றும் குறைந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும். இவ்வளவு மாதமாக வெயிலால் சூடாயிருந்த பூமி மழை நீரை ஈர்த்து வெப்பத்தை குறைக்க ஆரம்பிக்கும். இம்மாதம் சூட்டை கிளப்பிவிடும் காலம் என்பார்கள். இது வெயில் கால வெப்பத்தை காட்டிலும் ரொம்ப கெடுதல் கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த நேரத்தில் நாம் அசைவம் சாப்பிட்டால் உடல் சூட்டை அதிகப்படுத்தி உடல் நலத்தை பாதிக்கும். வயிறு சம்பந்தமான, அதாவது முக்கியமாக செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் சரிவர பெய்யாத மழை, திடீர் வெப்ப மாறுதல் ஆகியவை நோய் கிருமிகளை உருவாக்கிவிடும். அதனால் நமக்கு காய்ச்சல், சளி தொந்தரவு ஏற்படும். அதனால்தான் இந்த மாதத்தில் நாம் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவியல் பூர்வமாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் நாம் முன்னோர்கள் புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து, அதாவது அசைவமெல்லாம் ஒதுக்கி பெருமாள் கோவிலுக்கு செல்லும் வழக்கத்தை ஏற்படுத்தினர். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் துளசி தீர்த்தம் நம்ம பெருமாள் கோவிலில் கொடுப்பாங்க. அதை குடித்தா நமக்கு நோய் கிருமிகள் வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். நம்ம முன்னோர்கள் எதையுமே சும்மா சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாத்திலுமே, அதாவது இறைவன் பக்தி ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்கள் சொன்ன எல்லாவற்றிலுமே ஒரு அறிவியல் சார்ந்த உண்மைகளும் இருக்கின்றது. நம் முன்னோர்கள் சொல்லியவற்றை நாம் பின்பற்றினால் மட்டுமே நம் வாழ்வும் உடலும் நன்றாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடத்த மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும், அதாவது இந்த 30 நாட்களுமே ஃபஸ்ட்டு 15 நாள் பார்த்தீங்கன்னா மகாலய பட்சத்திற்குரிய நாட்களாகும். அதாவது இந்த 15 நாட்கள், முதல் 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா பித்ரு வழிபாட்டுக்குரிய நாட்களாகும். அடுத்த 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டுக்குரிய நாட்களாகும். அதனால் பித்ரு வழிபாடு ப்ளஸ் இறை வழிபாட்டுக்குரிய இந்த 30 நாட்களுமே கண்டிப்பாக நாம் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் தவிர்ப்பது நல்லதாகும். எந்தெந்த சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது பார்த்தீங்கன்னா, முதலாவதாக திருமணம் இந்த புரட்டாசி மாதத்தில் நடத்த மாட்டார்கள். அடுத்ததாக புதிய வீடு வாங்கலாமான்னா கண்டிப்பாக வாங்கக்கூடாது இந்த மாதத்தில். அடுத்ததாக இப்போ நான் வாடகைக்கு இருக்கேங்க, இப்போ இந்த வீடு எனக்கு பிடிக்கல, நான் இப்போ அடுத்த வீட்டுக்கு நான் வாடகைக்கு போகலான்னா கண்டிப்பாக வீடு மாறவும் கூடாது இந்த மாதத்தில். அதே மாதிரி கிரகப்பிரவேசம், புதுமனை புகுதலும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே மாதிரி வாஸ்து செய்யலாமான்னா கண்டிப்பாக வாஸ்துவும் செய்யக்கூடாதுங்க. ஏன்னா வாஸ்து பகவான் உறங்கிக் கொண்டிருக்கும் மாதத்தில் இதுவும் ஒரு மாதமாகும். அதனால கண்டிப்பாக வாஸ்துவும் செய்யக்கூடாது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய மாதங்களில் வீடு வாங்கவும் கூடாது, வீடு குடியேறவும் கூடாது. அதாவது வீடு சம்பந்தமாக என்ன சுபகாரியம் நடத்தலாம்னா வேணா நீங்கள் நிலைவாசல் Poojai செய்து கொள்ளலாம். அதுவும் சில பேர் தவிர்த்து கொள்வார்கள். ரொம்ப பண்ணியே ஆகணுங்கிறவங்க நீங்கள் வேணால் வச்சுக்கலாம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு ஒற்றைப்படை மாதமாக புரட்டாசி வரும் பட்சத்தில் நீங்கள் வளைகாப்பு நடத்தலாம். அது பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாத ஒன்றாகும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு நாள் உரிய பண்டிகை ஆகும். அதனால் நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அதே மாதிரி புரட்டாசி மாதம் பிறந்தவர்களுக்கு 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் நடத்தலாம்னா கண்டிப்பாக நடத்தலாம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் செப்டம்பர் 25 மற்றும் 26 மட்டுமே நல்ல நாட்களாக உள்ளது. அதே மாதிரி இந்த மாதத்தில் திருமணம் மற்றும் சாந்தி முகூர்த்தத்திற்கு நல்ல நாட்கள் இல்லவே இல்லை. இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி பண்டிகை நாளின் கடைசி நாளான விஜயதசமி அன்று நீங்கள் கல்வி கற்றுக்கொள்ள தொடங்கினால் நல்ல கல்வி அறிவு கிடைக்கும், வாழ்க்கைக்கும் பயன்படும். அதே போல விஜயதசமி என்று குழந்தைகளுக்கு புதிய விஷயங்களை கற்றுக் கொடுத்தல், புதிய தொழில் நீங்கள் அன்றைய தினம் மட்டுமே தொடங்க வேண்டும். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கலாமா, காது குத்தலாமான்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இது இறை வழிபாட்டுக்கு சம்பந்தமாகும். அதனால இதை தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக இந்த மாதம் பூ புனித நீராட்டு விழா செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒருவேளை உங்கள் குழந்தை இந்த மாதத்தில் பூ படைந்து விட்டால், அதாவது வயதுக்கு வந்து விட்டால் என்ன செய்றீங்கன்னா நீங்கள் உங்கள் சடங்குகள்லாம் பண்ணிக்கலாம். சடங்கு பண்ணி வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு அடுத்த மாதம் நீங்கள் பூ புனித நீராட்டு விழாவை செய்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த மாதத்தில் நிச்சயதார்த்தம் செய்யலாமான்னா நிச்சயதார்த்தமும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதாவது பொதுவாக இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சிகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அடுத்து முக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு நாளாவது, அதாவது முக்கியமாக மகாலய அமாவாசை என்று நீங்கள் பித்ரு வழிபாடு, அதாவது உங்கள் வீட்டில் இறந்தவர்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் மறக்காம இந்த முன்னோர் வழிபாடு எல்லோருமே செஞ்சிருங்க. ஏனென்றால் அப்பொழுதுதான் நீங்கள் செய்த பாவமும் உங்கள் முன்னோர்கள் செய்த பாவமும் தீர்ந்து நீங்களும் இங்கே நன்றாக இருப்பீர்கள், அவர்களும் அங்கே நிம்மதியாக இருப்பார்கள். புரட்டாசி சனிக்கிழமை என்று என்ன சமைக்கலாம், என்ன சமைக்கக்கூடாது, புரட்டாசி சனிக்கிழமை என்று எப்படி முறையாக விரதம் இருந்து பெருமாளின் அருளை பெற வேண்டும், விரதம் இருக்கும் பொழுது நாம் என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது, புரட்டாசி முதல் சனிக்கிழமையிலிருந்து கடைசி சனிக்கிழமை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வருகின்ற விசேஷ நாட்களை எப்படி நாம் முறையாக வழிபாடு செய்யணுங்கிறத டீட்டெயிலாக அடுத்த வர வீடியோக்களை நான் சொல்கிறேங்க. தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோஸ்களை நீங்கள் பார்க்க முடியும். மேலும் இதை சம்மந்தமான உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.